சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி கணக்கு மாறுகிறது. தாவேக்காவிற்கு அடித்த அதிர்ஷ்டம் அபார வெற்றி. தாவேக்காவுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சி கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் தவெக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை வந்து நடத்திட்டு வராங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய ஒரு அரசியல் திருப்பம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளும் உங்களுடைய கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே வந்து அதிமுகவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும். திமுகவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்றதையும் தெரியும். அதிமுகவுடன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாஜக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து பா பாமகவும் அமமுகவும் பார்த்தீங்கன்னா இணைந்திருக்கிறது. இந்த மூன்று கட்சிகளே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திமுகவுடன் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அப்புறமா வந்து விசிகா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கட்சிகள் இருக்கு. அப்போ தாவேக்காவுடன் எந்தெந்த கட்சி கூட்டணி வகுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை. தாவேக்காவுடன் கிட்டத்தட்ட வந்து மூன்று கட்சிகள் கூட்டணி வைப்பதற்காக முடிவெடுத்திருப்பதாகவும் தற்பொழுது தவெக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திமுகவுடன் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட காங்கிரசுடன் அறுபத்தஞ்சு சீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா அறுபது சீட்டுக்கு காங்கிரஸ் வந்து ஓகே பண்ணியிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் தேமுதிக, அதாவது எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா கூட்டணி நிலைப்பாடை அறிவித்து விட்டார்கள். இன்னும் தேமுதிக அறிவிக்காமல் இருக்கிறது. தேமுதிக தாவேக்காவுடன் பேச்சுவார்த்தை வந்து நடத்தி வருவதாகவும் இறுதிக்கட்ட முடிவை வந்து பிரேமலதா அவர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து ஒரு பக்கம் அதிமுகவை எதிர்த்து கொண்டிருந்த டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் இவர்களிலிருந்து டிடிவி தினகரன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுடன் பார்த்தீங்கன்னா இணைந்து விட்டார். தற்பொழுது ஓபிஎஸ் வழக்கம் போல தனித்து விடப்பட்டிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தாவேக்காவுடன் கூட்டணி வைப்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் வந்து திமுகவுடனும் கூட்டணிக்கு போக முடியாது, திமுக கட்சியுடனும் பார்த்தீங்கன்னா சேர முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தாவேக்காவுடன் சேர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து காங்கிரஸ், தேமுதிக, ஓபிஎஸ் இவர்கள் மூவரும் இணைந்து தவெக கூட்டணியில் இணைவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் விமர்சனங்கள்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இது தொடர்பாக விஜய் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கிறார், கூட்டணி தொடர்பான அறிவிப்பை வந்து கூடிய விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.